Eighth ஹிஸ்ட்ரியில் இருக்கிற ஃபர்ஸ்ட் லெசன், ஓகேவா? அந்த லெசனோட புக் பேக் ஆன்சரை பார்த்துடலாம். ஓகேவா? புக் பேக் அண்ட் பாக்ஸ் இது ரெண்டுமே ரொம்பவுமே முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு கிளாஸ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நான் சொல்லிட்டேன். ஸோ அதனால் இது எல்லாமே தெளிவாக படிச்சுக்கோங்க, படித்து வச்சுக்கோங்க, கண்டிப்பாக எக்ஸாமில் கேட்பாங்க. ஓகேவா? போகலாம். இந்தியாவில் போர்ச்சுகீசிய ஆதிக்கத்திற்கு அடித்தளம் அமைத்தவர் யார்? இந்தியாவில் இருந்த போர்ச்சுகீசிய பகுதிகளுக்கு ரொம்பவுமே முக்கியமாக அந்த திறமையாக செயல்பட்டு அந்த ப பகுதிகளை நிறுவனத்துக்கு யார் அடித்தளம் அமைத்தாங்க அப்படின்னு கேட்குறாங்க. யார்? அல்போன்சா டி அல்புகர்க் இவர் தான். ஓகேவா? அடுத்த கேள்வி, பின்வரும் ஐரோப்பிய நாடுகளுள் இந்தியாவுக்கு கடல் வழியை கண்டுபிடிப்பதில் முதன்மையாக இருந்த நாடு எது? ஸோ பின்வரும் ஐரோப்பிய நாடுகளுள் இந்தியாவிற்கு கடல் வழியை கண்டுபிடிக்கிறதுல முதன்மையாக இருந்த நாடு எது? ஸ்டூடெண்ட்ஸ், வீடியோ பார்க்குற யாராவது உங்களுக்கு லெசன் வைஸ் ஃபுல்லாகவே எனக்கு கிளாஸ் மாதிரி வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா மேலே டிஸ்பிளேல நம்பர் கொடுக்குறேன். அண்டு நானும் சொல்கிறேன், seven eight four five eight two seven one three one, seven eight four five eight two seven one three one அப்படின்ற நம்பரில் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். அண்டு கிளாஸ்க்கான ஃபீஸ் தௌசண்ட் ருபீஸ் சொல்லியிருக்கோம். அந்த அமௌண்ட்டை பே பண்ணிவிட்டு ஃபுல் கிளாஸ் டெலகிராமில் நடத்திட்டு இருக்கோம். ஸோ அதில் ஜாயின் பண்ணிவிட்டு பயன்பெறுங்க. ஓகேவா? உங்களுக்கு கண்டிப்பாக எல்லா மெட்டீரியலோடு சேர்த்து ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணி கொடுத்துருவோம். இந்தியாவுக்கு கடல் வழியை கண்டுபிடிப்பதில் மு முதன்மையாக இருந்த நாடு எது? ஸோ பின்வரும் ஐரோப்பிய நாடுகளுள் இந்தியாவிற்கு கடல் வழியை கண்டுபிடிக்கிறதுல முதன்மையாக இருந்த நாடு எது அப்படின்னா போர்ச்சுக்கல். ஓகேவா? ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி மூணாம் ஆண்டு கான்ஸ்டாண்டினோபிள் யாரால் கைப்பற்றப்பட்டது அப்படின்னா துருக்கியர்களால் கைப்பற்றப்பட்டிருக்கும். ஓகேவா? ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி மூணில் யாரால் கைப்பற்றப்பட்டிருக்கும்? துருக்கியர்களால் கைப்பற்றப்பட்டிருக்கும். அதனால தான் இங்கிலாந்துக்காரங்க, அதாவது ஆங்கிலேயர்கள் இந்த சுற்றி இருக்கிற பகுதியில் இருக்கவங்களுக்கு இந்தியாவிற்கு புதிய கடல் வழியை கண்டுபிடிக்க வேண்டிய தேவை ஏற்படுது. அதன் பிறகுதான் மாலுமி ஹென்றி அப்படின்னு அழைக்கப்பட்ட அவர் வந்து இந்தியாவிற்கு புதிய கடல் வழியை கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலரை அனுப்பி வைக்கிறார். ஓகேவா? அதன்படி முதல்ல வந்தவர் யார்? பார்த்தலோமியா டயஸ். ஓகேவா? வில்லியம் சார் வில்லியம் ஹாக்கிங்ஸ் எந்த நாட்டை சார்ந்தவர் அப்படின்னு கேட்குறாங்க. வில்லியம் ஹாக்கிங்ஸ் எந்த நாட்டை சார்ந்தவர்? இங்கிலாந்து நாட்டை சார்ந்தவர். இந்தியாவில் ஆங்கிலேயர் கட்டிய முதல் கோட்டை எது? செயின்ட் ஜார்ஜ் கோட்டை. இது சென்னையில் இருக்கு இல்லையா, அதுதான் சென்னை ஜார்ஜ் கோட்டை. ஓகேவா? பின்வரும் ஐரோப்பிய நாட்டினருள் வியாபாரத்திற்காக இந்தியாவிற்கு வருகை தந்த கடைசி ஐரோப்பிய நாட்டினர் யாரு? பிரெஞ்சுக்காரர்கள். ஓகேவா? பிரெஞ்சுக்காரர்கள் தான் கடைசியாக வராங்க. தமிழ்நாடு கடற்கரையோரத்தில் உள்ள தரங்கம்பாடி யாரோட வர்த்தக மையமாக இருந்தது? தரங்கம்பாடி டேனிஸ்பர்க்னு சொன்னாலே அது யாரோட வர்த்தக மையமாக இருந்தது?
டேனியர்களோட வர்த்தக மையமாக இருந்தது.
இந்திய தேசிய ஆவண காப்பகம் எங்கே இருக்குது? புதுடெல்லியில் அமைந்திருக்கு. ஓகேவா? நியூ டெல்லி. போர்ச்சுகீசிய மாலுமியான பார்த்தலோமியா டயஸ் யாரால் ஆரம்பிக்க ஆதரிக்கப்படுறாங்க? மன்னர் இரண்டாம் ஜான். ஓகேவா? Second John. Mobile கொஞ்சம் எழுதுறதுக்கு கஷ்டமாகுது, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இந்தியாவில் அச்சு இயந்திரம் ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஆறில் எந்த அரசால் கோவாவில் நிறுவப்பட்டது? இதுக்கான ஆன்சர் என்ன? போர்ச்சுகீசியர்கள் தான் முதன் முதல்ல ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஆறில் கோவாவில் முதல் அச்சு இயந்திரத்தை நிறுவுறாங்க. ஓகேவா? முகலாய பேரரசர் டேஸ் இந்தியாவில் ஆங்கிலேயர்களுக்கு வர்த்தகம் செய்ய அனுமதி அளித்தார்னா ஜஹாங்கீர். ஓகேவா? எழுத முடியல, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, ஜஹாங்கீர். ஓகேவா? பிரெஞ்சு கிழக்கிந்திய கம்பெனி யாரால் நிறுவப்பட்டது? ஓகேவா? பிரெஞ்சு கிழக்கிந்திய கம்பெனி கால்பர்ட் அப்படின்றவரால் நிறுவப்பட்டது. ஓகேவா? பிரெஞ்சு கிழக்கிந்திய கம்பெனி கால்பர்ட் அப்படின்றவரால் நிறுவப்பட்டது. டேஸ் என்ற டென்மார்க் மன்னர் டேனிஷ் கிழக்கிந்திய கம்பெனியை உருவாக்க ஒரு பட்டயத்தை வெளியிட்டார். யார்? நான்காம் கிறிஸ்டியன் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியாக பார்த்தோம் இல்லையா அந்த பாக்ஸ் கொஸ்டினில், அதுதான் நான்காம் கிறிஸ்டியன் அப்படின்றவர் தான். ஓகேவா?
அடுத்து பொறுத்துக்க ரொம்பவுமே முக்கியம் உங்களுக்கு. முக்கியமாக பொறுத்துக்க அதில் தான் இந்த லெசன் வந்து இது வரைக்கும் கேட்குறாங்க. ஸோ அதனால் இதையும் பார்த்து வச்சுக்கோங்க. டச்சுக்காரர்கள் அப்படின்னா ஆயிரத்தி அறுநூற்றி ரெண்டில் முதல் கோட்டையை நிறுவுறாங்க. ஓகேவா? ஆயிரத்தி அறுநூற்றி ரெண்டில் அவங்க முதல் வர்த்தக மையத்தை நிறுவுறாங்க. ஆங்கிலேயர்கள் அப்படின்னா ஆயிரத்தி அறநூறு. ஓகேவா? டேனியர்கள் அப்படின்னா ஆயிரத்தி அறுநூற்றி பதினாறு. சரியா? பிரெஞ்சுக்காரர்கள் அப்படின்னா ஆயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி நாலு. ஓகேவா? ஸோ கடைசியாக வந்தவங்க பிரெஞ்சுக்காரர்கள், அவங்க தான் கடைசியாக நிறுவுறாங்க. சரியா? சரியா தவறா என குறிப்பிடுக. இது ஒன்றும் பெருசாக அவ்வளோவா தேவைப்படாது. ஓகேவா? இது மட்டும் பார்த்துக்கோங்க. பின்வரும் கூட்டினை ஆராய்ந்து சரியானவற்றை தேர்வு செய்க. எது எது சரி அப்படின்னு பார்த்துடலாமா? கவர்னர் நினோ டி குன்கா போர்ச்சுகீசிய தலைநகரை கொச்சியிலிருந்து கோவாவிற்கு மாற்றினார். சரிதான், இது சரி. போர்ச்சுகீசியர்கள் இந்தியாவிலிருந்து கடைசியாக வெளியேறினர். போர்ச்சுகீசியர்கள் தான் இந்தியாவிலிருந்து கடைசியாக வெளியேறினாங்களா? ஆமாம், அவங்க தான் வெளியேறாங்க. டச்சுக்காரர்கள் போர்ச்சுகீசியர் கோவாவிலிருந்து தான் அவங்க கடைசியாக வெளியேறாங்க. அதுக்கு முன்னாடி பிரெஞ்சுக்காரர்கள்லாம் போயிட்டு இருப்பாங்க பாண்டிச்சேரியெல்லாம் விட்டுட்டு. அதுக்கப்புறம் தான் போர்ச்சுகீசியர்கள் போகிறாங்க. டச்சுக்காரர்கள் சூரத்தில் தங்கள் முதல் வணிக மையத்தை நிறுவினர். டச்சுக்காரர்கள் சூரத்தில் தங்கள் முதல் வணிக மையத்தை நிறுவுறாங்களா? இது வந்து தப்பு. சூரத்தில் கிடையாது. அவங்க வந்து சூரத்தில் கிடையாது. அவங்க வந்து பழவேற்காட்டில் முதல் வணிக மையத்தை நிறுவிருப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்து நாகப்பட்டினத்துக்கு அவங்களோட மையத்தை மாற்றிருப்பாங்க. ஓகேவா? ஸோ மூணாவது தப்பு. இங்கிலாந்தின் மன்னர் முதலாம் ஜேம்ஸ் ஜஹாங்கீர் அவைக்கு சர் தாமஸ் ரோவை அனுப்பி வைத்தார். இதுவுமே சரிதான். ஓகேவா? இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னா ஒன்று ரெண்டு நாலு, இது எல்லாமே சரி. ஓகேவா? தவறான இணையை காண்க. பிரான்சிஸ் டே எந்த நாட்டை சேர்ந்தவர்? பிரான்சிஸ் டே எந்த நாட்டை சேர்ந்தவர்? அவர் வந்து ஒரு இங்கிலாந்துக்காரர். ஓகேவா? ஸோ அதனால் இதில் டென்மார்க்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அது வந்து தப்பு. ஓகேவா? ஸோ மீதி எல்லாம் சரி. பெட்ரோ காப்ரல் அப்படின்னா எந்த நாட்டை சேர்ந்தவர்? போர்ச்சுகலை சேர்ந்தவர். சரியா? பெட்ரோ காப்ரல் அல்வாரிஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டாவது இந்தியாவுக்கு வந்தவர் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தான். கேப்டன் ஹாக்கிங்ஸ் அவர் இங்கிலாந்தை சேர்ந்தவர் தான். கால்பர்ட் அப்படின்றவர் பிரெஞ்சு நாட்டை சேர்ந்தவர். ஓகேவா? ஸோ இது எல்லாமே பார்த்துட்டோம். புக் பேக் எல்லாமே பார்த்துட்டோம். உள்ள இருக்கிற பாக்ஸ் கொஸ்டின் லெசன் நடத்தும்போது பார்த்துட்டோம். ஸோ அதனால் இதில் மேக்ஸிமம் இந்த லெசனில் எப்படி கேட்குறாங்க அப்படின்னா ஒன்று பொறுத்துக்களை கேட்குறாங்க, அவ்வளோதான். மேக்ஸிமம் பொறுத்துக்களை தான் கேட்குறாங்க. அண்டு ஒரு சில வாக்கியங்கள் இந்திய ஆவண காப்பகம் அந்த மாதிரி எங்கே இருக்குது, முதல் தேசிய ஆவண காப்பகம் எது, இது ஆசியாவிலேயே எத்தனை எத்தனையாவதாக இருக்குது அப்படின்றதெல்லாம் கேட்குறாங்க. பார்த்து வச்சுக்கோங்க. இந்த லெசன் ரொம்பவுமே முக்கியம் அப்படின்றதுனால தான் எயித் ஹிஸ்ட்ரி எடுத்திருக்கோம். படிச்சுக்கோங்க. ஓகேவா? இன்றைக்கி ஒரு வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேவா? தொடர்ந்து அடுத்தடுத்து வர நாட்களில் உங்களுக்கு ரெண்டு ரெண்டு வீடியோ மூணு மூணு வீடியோ கூட வரலாம். சரியா? ஸோ எக்ஸாமை நினச்சி பயப்படாதீங்க. நான் நேற்றே சொல்லிட்டேன். பயந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக எக்ஸாமில் கோட்டை விட்டுருவீங்க. பயப்படாமல் என்னன்னாலும் பார்த்துக்கலாம்டா அப்படின்ற ஒரு தைரியத்தோட படிங்க. நீங்கள் நினைக்கிறத விட கொஸ்டின் ரொம்பவுமே ஈஸியாக தான் இருக்கும். நீங்கள் ஒவ்வொரு பகுதியுமே அட்லீஸ்ட் எக்ஸாமுக்கு முன்னாடி ஒரு ஒரு முறையாவது நீங்கள் பார்த்துருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக எக்ஸாம் ஈஸியாக தான் இருக்கும். பயப்படாதீங்க. நான் இருக்கிறேன் கூட. உங்களுக்கு என்ன வேணாலும் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கிறேன். எனக்கு ரெஸ்பான்ஸ் கரெக்டாக நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா நான் நூறு சதவீதம் என்ன இருநூறு சதவீதம் உங்களுக்கு உழைப்பேன். பட் ரெஸ்பான்ஸே வரல அப்படின்னா நானும் உங்களோட ரெஸ்பான்ஸுக்கு ஏற்ற மாதிரி தான் உங்க கூட ட்ராவல் பண்ணுவேன். ஸோ அது மட்டும் பார்த்துக்கோங்க. எனக்கு ரெஸ்பான்ஸ் அப்படின்றது தான் ரொம்ப முக்கியம். ஏன்னா நான் உங்ககிட்ட முப்பதாயிரம் இருபதாயிரம் பணம் வாங்க கிடையாது. இவ்வளோ உழைப்பு போடுறேன், இவ்வளோ எஃபர்ட் போடுறேன் அப்படின்றப்போ அதுக்கான அங்கீகாரத்தை நீங்கள் கரெக்டாக கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நான் கரெக்டாக உழைக்கிறதுக்கு தயாராக இருக்கிறேன். சரியா? அண்ட் உங்கள் நண்பர்கள் யாராவது கிளாஸ் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக சேர்ந்துக்க சொல்லுங்கள். உண்மையாலுமே ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபுல்லாகவே நம்ம நடத்த போகிறோம், எல்லா லெசனுமே நடத்த போகிறோம். அண்ட் புதுசாக யாராவது சேரணும்னு நினச்சாங்கன்னா கூட அவங்ககிட்ட சொல்லுங்கள், ஜாயின் பண்ணிக்கிட்டோம். இந்த வீடியோ பார்க்குற யாராவது புதுசாக ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. கீழே அதுக்கான டீட்டெயில் எல்லாமே கொடுக்குறோம். ஓகேவா? Thank you. எல்லாருமே நல்லா படிங்க அண்ட் சேஃபாக இருங்க. சேஃப்டி தான் ரொம்ப முக்கியம். உங்களை நீங்கள் சேஃபாக பார்த்துக்கோங்க. சரியா? ஆல் the best எல்லாருக்கும்.